அம்மா
அம்மா, தாங்கள் பொற்பாத கமலங்களுக்கு குழந்தை அரவான் அணுகிய கோடி வந்தனம் அம்மா.
டேய் பாத்தியாடா என் பிள்ளைய, நான் பெற்று வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பிள்ளை கருவேப்பிலை கொத்தாட்டம்.
ஐயோ
டேய் பாத்தியாடா, தேங்கனிக்காக 3 கண்ணு இருக்குது, நான் பெற்று வச்சுக்கிட்டு ஒரே ஒரு கண்ணு. என் குழந்தை வந்து என் பாதத்துல விழுது.
இது
எந்த தாய் உள்ள மாதிரி இப்படி பாதத்துல விழும்போது கல் நெஞ்சா இருக்குமா?
விழும்போது பேசாதம்மா, நீ பேச சொன்னியா?
நான் பேசுவேன்டா. அடா பாவி, என் பிள்ளை பாடுறான் அப்படியே அழகா வந்து காலில் விழுந்து வணங்குறான். நீ எட்ட ஒரு புறமா இரு.
ஆ
போற்றி செய்த மைந்தனே, ஏற்றி போற்றி வந்தேனே, நாடி செய்யும் காலை நாடி தேடி வந்தேனே. ஏற்றி போற்றி நாடி நாடி செய்யும் காலை நாடி தேடி வந்தேனே. ராஜா, அரவா, என் செல்லம், என் பட்டு, எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
அம்மா, ஏனம்மா?
நீ இல்லாமல் நான் எப்படி தவிச்சேன் தெரியுமா?
ஓஹோ, காலையில்
ராஜா, என்றென்றும் நீடு ஊழியாக நீ 100 வருஷம் வாழணும்பா, அதான் எனக்கு தேவை.
வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று நீங்கள் மனதார வாழ்த்த
ஆமா.
வாழும் நிலைமையிலா நான் இருக்கின்றேன்.
ஏன்பா ஏன் அந்த மாதிரி சொல்ற?
அம்மா, பாடசாலை சென்ற பிள்ளையானவன் இன்னும் வீடு திரும்பவில்லை என்று
ஆமாம்பா, வேதனையோடு இருந்தம்பா.
விதியோரம் தேடி வந்தீர் அல்லவா?
ஆமா.
தேடி வந்த அண்ணாயே.
என்னடா குழந்தை?
அம்மா,
ராஜா
நீங்கள் தேடி வர, உங்களை நாடி நான் ஓடி வர, நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
தேடி வர, ஓடி வர, எதற்காக?
தேடி வந்த அண்ணாயே, விதம்பட முன்னாயே, படமன நொந்திட வையகமும் வந்திட. அண்ணாயே, உன்னையே வையகமும் வந்திட. நான் வாழமன நொந்திட, இந்த வையகமும் வந்திட.
அம்மா, என்று உங்களை காண ஓடோடி வந்த இந்த அரவானானவன் என்று மனம் நொந்து வந்திருக்கின்றேன் அம்மா.
ராஜா ஓடோடி வந்தாய். அப்படியா?
என் மனமான நொந்தல்லவா உங்களை காண வந்து.
ஐயோ கண்ணே அருவப்பாடா, மனது எனக்கு நொந்திட மகனும் என்ன செய்த, உனது தந்தை வந்தாரா, உண்ட செய்தி சொன்னாரா? உனது தந்தை வந்தாரா, உண்ட செய்தி சொன்னாரா? உண்ட செய்தி சொன்னாரா? ராஜா, உன் மனதானது நொந்து என்னை தேடி ஓடோடி வந்தேன் என்று தெரிவிக்கின்றாய். அப்பா ராஜா, உன் தந்தை வந்தாராமா? தந்தை வந்தாரா?
ஆமா ஆமாம்மா.
ஒரு பெற்றெடுத்த தந்தை வந்திருக்கிறார். ஒரு சந்தோஷமா வந்து 13 வருடமாக கானகத்திலே காலத்தை கழித்த தந்தை வந்திருக்கிறார். அதை சந்தோஷமா வந்து சொல்றதா இப்படி துக்கத்தோடு வந்து என்னோட பேசிட்டு இருக்குதா? அப்பா வந்தாராமா? என்ன சொன்னாரு?
அம்மா, தந்தை என்று சொன்னேனே, என் தந்தை வந்தார் என்று சொன்னேனா?
உன் தந்தையா? அப்ப வரலையா?
இல்லை அம்மா.
அப்படியானால் உன்னுடைய பெரிய தந்தை வந்தாரா?
ஆமாம் அப்பா.
தர்மராஜா வந்தாராமா?
இல்லம்மா.
தர்மராஜா வரலையா? அப்போ பீமராஜா வந்தாரா?
இல்லையே.
ரெண்டு பேர் தான் பெரிய தந்தை. இருவருமே வரவில்லை என்றால் அப்படி பெரிய தந்தையை விளங்கக்கூடிய வந்தார் என்று தெரிவிக்கின்றார். யாருதா?
யார் வந்தார், யார் என்னை கண்டார் தெரியுமா?
யாரு?
அம்மா, தாயே ஏகவிட எனக்கு தந்திடுவார்.
அவன் சுதனது வந்தான் அம்மா.
கண்ணே அரவான், என்ன தெரிவிக்கின்ற?
அம்மா,
ஒரே புதிரா இருக்கிறது, என்னப்பா நடந்தது?
பாடசாலை சென்று வா மகனே என்று நீங்கள் வழி அனுப்ப நான் பாடசாலை செல்லாமல் தோழர்களுடனே கூடி மலையாளி ஆலயத்திலே விளையாடலாம் என்று போனேன் அம்மா.
ஆமா, செல்லாமல்
அப்படி அங்கே இருக்கும் தருவாயிலே அஸ்தினாபுரத்து வேந்தன் என் பெரிய தந்தை துரியோதன மகாராஜா வந்தார்.
மகனே, என்ன தெரிவிக்கின்ற? அந்த படுபாவி ஏன்பா உன்னாண்ட வந்தான்?
என்னிடத்திலே வந்து வாடா மகனே அரவான் என்று அழைத்தார். நானும் வருவதாக சொல்லிவிட்டேன். ஒரு இடத்திலே செல்ல வேண்டும், எனக்கு விடை கொடுங்கள் அம்மா.
ஐயோ மகனே, அரவான் பாலா, மைந்தானே சொன்ன இவ்விதமதை நான் அறிய மகனே துரியனே பாடா நான் இந்த உலகம் அறியமாக அந்த படுபாவி துரியோதனன் உன்னை தேடி நாடி வர என்ன காரணம் இருக்கிறது? அப்படிதான் ஒருவேளை வந்தாலும் உன்னை வெல்ல இந்த உலகத்திலே ஒருவரால் ஆகுமா கண்ணே? அரவான், இந்த அன்னையானது வயிறானது பற்றி எரியுதே நீ சொல்லக்கூடிய ஐயோ.
பெற்றாயே தாயே அங்கு கற்ற தகதே வரும் தானுனக்கே. அவன் வெற்றி பெறவே வந்தான் வீணனுக்கே.
அவன்
நீங்கள் வீணுக்கு ஏனோ வாதுகள் பேசி, வீணுக்கு ஏனோ வாதுகள் பேசி, அந்த தூணுக்கு மாய துணையறிப்பார். அம்மா, இதுவரை தந்தை தானத்தில் எவரும் வந்து பார்க்கவில்லை.
ராஜா.
முதல் முறையாக பெரிய தந்தை துரியோதனன் வந்தார். பாடாயன் செல்வமே என்று அழைத்தார். நானும் வருவதாக வாக்கு கொடுத்து விட்டேன். நான் அன்னவரத்திலே செல்லப் போகின்றேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அம்மா.
ஐயோ மகனே, தூணுக்குள் மாய ஊனுக்குள் உயிரா துரும்பினும் இருப்பதடா என் மகனே.
தூணுக்குள்
ஊனுக்குள் இருப்ப என் மகனே. விதமதை அறியனாடா என் மகனே.
பாடினார்.
அந்த படுபாவி துரியோதன் நஞ்சரவ கொடி படைத்தவன், அப்பேர் ஒற்ற துரோகி, குல துரோகி ஆயிற்று. நம்முடைய குலத்தை கருவறுக்க வந்த கோட்டான் குணம் படைத்தவன் ஆயிற்று. அந்த பாவி வந்தான் என்று தெரிவிக்கின்றாயே, கொஞ்சம் விவரமாக சொல்லப்பா. ஒன்று
அம்மா, இந்த தினத்திலே என்ன நடந்தது தெரியுமா? அம்மா பேச்செடுத்த அண்ணாயே தோல்வி அடிப்போ பெரிய தந்தை துரியனானவர் வணங்கி வந்து
பெரிய தந்தை துரியன வணங்கி வந்து
அவன் அத்தியே என்னை யுத்தத்திற்கு நாளை வர சொல்லி அழைத்தார் அம்மா. அம்மா பாட்டி தேவர் மூளை பாட்டி பரிவாக என்னை முதல் பலி கொடுத்தார்.
பரிவாக என்னை முதல் வழி கொடுத்தார்.
அங்கு வெற்றி வருகம் என்று வேண்டியே பாதம் தொட்டார். அம்மா, துரியோதன மகாராஜனானவர் என் தந்தைமார் பாண்டவருக்கு நாடு கொடுக்க மனம் இல்லாமல் பகவானிடத்திலே சண்டைக்கு வருவதாக கலந்துட்டிருக்கின்றார். அப்படி நடக்க போகிற மகாபாரதத்திலே துரியோதனாதிகள் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் பலி கொடுத்து யுத்தத்தை தொடக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்ன பலி, யாரை கொடுக்க வேண்டும், அது என்னாலிலே கொடுக்க வேண்டும் என்று துரியோதன மகாராஜனானவர் அங்குள்ள பெரியோரை கேட்க, ஜாதகத்தில் சிறந்த எனது சிறிய தந்தை சகாதேவத்திலே கேட்டால் நல்ல நாள் நல்ல நரனை குறித்து சொல்வார் என்று சொல்ல அவரும் சகாதேவரத்திலே வந்தார். அப்படி வந்து நல்ல நரன் நல்ல நாள் அது என்னவென்று கேட்க, நல்ல நாளாக நாளை வரப்போகின்ற அமாவாசை நல்ல நாளாகவும் இரவு 9 நாழிகை நல்ல நேரமாகவும் ஒரு நரனை பலி கொடுத்தால் வெற்றி பெறலாம் என்று அவர் சொல்ல, அந்த நரனாகப்பட்டவன் உடலிலே 3 லட்சணத்தோடு இருக்க வேண்டுமா?
என்ன சீல் போய் எடுத்து வச்சு வச்சுனா அமைதியாரு. அப்புறம் என்ன போய்
தாய்க்கு தலைமகன், எதிர்ரோமம் படைத்தவன், அங்கத்திலே 32 லட்சணம் உடையவனாக இருக்க வேண்டும். அவனை கொண்டு வந்து பலி கொடுத்தால் வெற்றி பெறலாம் என்று சகாதேவர் சொல்ல, அதற்கு பலிக்கு சிறந்தவன் யார் என்று கேட்க, இந்த அரவானே என்று என்னையே சொல்லிவிட்டார் அம்மா. என்னை அல்லவா அவர் குறிப்பிட்டு சொல்லிவிட்டார் அம்மா.
தெய்வமே, எங்கேயோ பேரிடி இடியும் என்று நினைத்தால் என் தலைமேல் வந்து விழுந்து விட்டது. நான் பெற்ற ஒரே ஒரு செல்வம் என் அன்பு மகன் அரவானுக்கு குறி வைத்து விட்டான் அந்த படுபாவி துரியோதனன். அவன் அழைக்கிறான் என்று வாக்கு கொடுத்து விட்டாயா என் செல்வமே. என்ன நான் செய்வேண்டா என் மகனே, கண்மணியே, இதற்கது நான் செய்வேண்டா.
என் மகனே.
நான் என்னம்மா செய்ய முடியும் அம்மா?
ஐயோ ராஜா கோபாலா, நான் என்ன செய்வேன் செல்வமே? என்ன நான் செய்வேண்டா என் மகனே, என் மகனே, இதற்கேது நான் செய்வேண்டா கண்மணியே. என் செல்வமே ராஜா. அந்த மன்னன் கூறியனோ வஞ்சக பாடு பாவி நஞ்சரவ கோடியோ நாடி வந்தானோ மேவி. வஞ்சக துரியனோ நஞ்சரவ பாவல் நாடி வந்தானோ உன்னை தேடி வந்தானோ பாரு. என் நாவு உணர்ந்தே
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா.
இந்த பூவும் உணர்ந்தே புவியும் நடுங்குதே.
அழ வேண்டாம் அம்மா.
நீ சொன்ன வார்த்தையானது இந்த உலகமே நடுங்கும் போல் தெரிகிறது அப்பா. நீ போக வேண்டாம் செல்வமே.
எனக்கு என்னவென்று துரியன் பக்கம் போக வேண்டும் என்று ஆசையா? துரியோதன மகாராஜா எப்பேற்பட்டவர்? அவர் இன்று என் சபைக்கு எப்படி வந்தார் தெரியுமா அம்மா?
எப்படி அப்பா வந்தாலும்
நடுங்கிய பயம் என்றான் அண்ணையாரே, அண்ணையாரே, நான் அவனை காக்க போறேன் என்றார்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பாவத்தை செய்தவோ செல்வமே.
நடுங்கிய பயம் என்றான் அண்ணையாரே, அண்ணையாரே, நான் அவனை காக்க போறேன் என்றார். இந்த உலகத்திலே துரியோதன மகாராஜை கண்ட அனைத்து நாட்டு அரசர்களும் நடுங்குவார். அப்பேற்பட்ட பழங்காமொழி சேகரனாகப்பட்டவர் இங்கு வந்து இந்த அரவானை பார்த்து ஒடுங்கி காதில் விழுந்தார். அண்ணையாரே அண்ணையாரே, உயிர் பிச்சை தந்தேன் அம்மா என் தாயே. அண்ணையாரே அண்ணையாரே, உயிர் பிச்சை தந்தேன் அம்மா என் தாயே. அந்த புரிந்து கொண்டவன் பெருகி வந்த, அந்த புரிந்து கொண்டவன் பெருகி வந்த அம்மா இவ்வளவு தந்தை அண்ணா என்னையே. அம்மா, இந்த உலக மக்கள் எல்லாம் கண்டு நடுங்கக்கூடிய மன்னன் துரியோதன மகாராஜன். அப்படி இருக்க இது குழந்தை என்னை பார்த்து அன்னவர் படர்ந்து வந்தார் என்றால் என் காலில் விழுந்த பிறகு நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஐயோ செல்வமே அரவபாலா, அந்த பாவி வாழ அடுத்தவன் குடிகளுக்கு வந்திருக்கின்றான். அவன் அழைத்தால் போக போகிறேன் என்று தெரிவிக்கிறாயே. அவன் என்ன வீரம் தான் கண்மணியே கண்மணியே, எப்படி இருப்பேனா என் மகனே.
கண்மணியே கண்மணியே
அந்த மன்னர் சபை நாடுவே கண்மணியே, உன்னை மகிழ பாலியாக்குவான் என் மகனே.
மன்னர் சபையாடுவே கண்மணியே
ராஜா மங்குதேவன்
ஐயோ அம்மா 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 அம்மா.
அந்த படுபாவி துரியோதனன் உன்னை காளிகா தேவி முன்னிலே நிறுத்தி மஞ்சள் ஆடை உடுத்தி மஞ்சள் தண்ணீரை தொளித்து இந்த அவனியர்கள் எல்லாம் பார்க்கின்ற நேரத்திலே ஒரு வாளை எடுத்து உன்னுடைய சிரசை அறுத்து உன்னுடைய உதிரத்தை எடுத்து அவனுடைய ஆயுதத்துக்கு பலி கொடுத்தால் அவன் ஜெயம் பெறுவான் என்று அழைத்திருக்கிறார். நீ போக போகிறேன் என்று தெரிவிக்கின்றாயே, எனக்கு தங்கிட இடம் இல்லையாடா என் செல்வமே. நீ போக வேண்டாம் அப்பா. அந்த படுபாவி அழைக்கிறான் என்றால் நீ போக வேண்டாம் அப்பா. உன்னை பெற்ற தாய் நான் இருக்கிறேன்டா.
இல்லைதான் பாலிக்கு. அம்மா, எனக்கு என்ன அதிரியன் பக்கம் சென்று மாற ஆசையா அம்மா?
ராஜா,
அவன் வந்து கேட்டான் என்றால் இல்லை என்று சொல்லி எவ்வளவு நேரமாயிருக்கும்?
நான் ஏன் இல்லை என்று சொன்னேன் தெரியுமா? இல்லைதான் பாலுக்கு வல்ல கருதி இது எந்த விதியாகோ ஐயோ அப்பா.
தாத்தா, அழ
வல்லையன கருதி இது எந்த வீதியாகோ அன்னையாரே.
நீ அழ வேண்டாம்.
பள்ளத்தாகாதே வரும் குருதி பாடி மூடிக்க இது வந்து அழ வேண்டாம்.